ஹலோ வியூவர்ஸ், ஃபியூச்சரில் I T கம்பெனியில் மேனேஜர் கேட்டகரிக்கு உயர போகிற ஒருத்தரோட ஜாதகத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற ஜாதகத்தை பாருங்க. இது ஒரு ஆண் ஜாதகம். இவர் ஆந்திராவை சேர்ந்தவர். இவர் என்கிட்ட ஜாதகம் பார்த்தாரு. எனக்கு தெலுங்கு தெரியாது, அதனால இங்கிலீஷில் தான் கான்வர்சேஷன் பண்ணோம். இவருக்கு லக்னம் மேச லக்னம். லக்னத்துக்கு ரெண்டுல குரு, அஞ்சுல கேது, ஆறுல சுக்கிரன், ஏழுல புதன், எட்டுல சூரியன், ஒன்பதுல சனி, பத்துல சந்திரன், பதினொன்னுல ராகு, பன்னெண்டுல செவ்வாய். மகர ராசிக்காரரு. இவருக்கு பிறக்கும்போது செவ்வாய் தசால ராகு புத்தி. இப்போ நடப்பு தசா பார்த்தீங்கன்னா குரு தசால செவ்வாய் புத்தி போய்கிட்டு இருக்கு. இவருக்கு பார்த்தீங்கன்னா ராகு, கேது, சுக்கிரன் இந்த மூணு வர்க்கோத்தம பலத்துல இருக்கும். லக்ன சுபர் சூரியன், செவ்வாய், குரு மூணுமே புஷ்கர நவாம்ச பலத்துல இருக்கும். சுக்கிரன் இவருக்கு வந்து நீச்சமா இருக்கு. புதன் சுக்கிரன் ரெண்டும் பரிவர்த்தனையும் ஆயிருக்கு. இவர் ஜாதகத்தை பார்த்த உடனே நான் முதல்ல சொன்னது, நீங்க ஐடி ஃபீல்டில் தான் இருக்கீங்க அப்படின்னு சொன்னேன். ஆமா சார், நான் ஐடி ஃபீல்டில் தான் இருக்கேன், ஹைதராபாத்ல உள்ள ஒரு பெரிய ஐடி கம்பெனியில ஒர்க் பண்றேன் அப்படின்னு சொன்னாரு. ஐடி ஜாப்பை குறிக்கிற புதன் இவர் ஜாதகத்துல ஆறாம் அதிபதியாகி ஏழுல கேந்திர பலத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாம புதன் பரிவர்த்தனை பலத்துல இருக்காரு. பரிவர்த்தனை மூலமா சம்பள வேலையை குறிக்கிற ஆறாம் பாவகத்தையே தொடர்பு கொள்றாரு. ராசிக்கு பத்தாம் பாவகத்திலையும் புதன் இருக்காரு. சோ இவர் ஜாதகப்படி இவருக்கு IT field ஏத்த ஜாப் தான். பாக்கியாதிபதி குருதசா ஆரம்பிச்ச உடனே இவர் ஐடி ஃபீல்டுல என்ட்ரி கொடுத்துட்டாரு. ஆனா ஹைதராபாத்ல உள்ள பெரிய கம்பெனில இவருக்கு எப்ப வேலை கிடைச்சதுன்னா குருதசா புதன் புத்தி காலத்துல கிடைச்சது. அப்ப இருந்து இப்போ வரைக்கும் இவர் அந்த கம்பெனில தான் ஒர்க் பண்றாரு. இவரோட IT field கேரியர்ல இவருக்கு ஃபியூச்சர் எப்படி இருக்கும்னு கேட்டாரு. இவரோட ஜாதகத்துல பாத்தீங்கன்னா எட்டாம் பாவகத்துல உள்ள சூரியனுக்கு ரெண்டாம் பாவகத்துல உள்ள குருவோட பார்வை இருக்கும். சூரியன் குரு ரெண்டு பேரும் சமசப்தமா ஒருத்தர் ஒருத்தர் பார்ப்பாங்க. இந்த யோகத்துக்கு பாத்தீங்கன்னா குரு ஆதித்ய யோகம்னு சொல்லுவாங்க. இந்த யோகம் இருந்தாலே ஆட்டோமேட்டிக்கா தலைமை பண்பு இருக்கும், லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கும். அது மட்டும் இல்லாம இவர் ஜாதகத்துல பாத்தீங்கன்னா கிரக மாளிகா யோகம் எக்ஸலண்டா அமைஞ்சிருக்கு. எந்த ஒரு கிரகமும் எந்த ஒரு கிரகத்தோடையும் சேரல. குரு ஆதித்ய யோகம், கிரக மாளிகா யோகம், இந்த ரெண்டு யோகமும் இருக்கிறதுனால இவர் ஒரு மேனேஜர் கேட்டகரிக்கு வருவாரு. பொதுவாகவே குரு ஆதித்ய யோகம் இருந்தாலே பொலிட்டிஷியனா இருப்பாங்க, மேனேஜரா இருப்பாங்க, முதலாளியா இருப்பாங்க, ஒரு டாப்பான பொசிஷன்ல தான் இருப்பாங்க. ஸோ இவர் நிச்சயமா ஐடி ஃபீல்டில் மேனேஜர் கேட்டகரிக்கு வருவார். இவர் எப்போ ஐடி ஃபீல்டில் மேனேஜர் ஆவாருங்கிறத பார்ப்போம். இவருக்கு அடுத்து வர்ற தசா பார்த்தீங்கன்னா சனி தசா. சனி தசா அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுல இருந்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் இருக்கு. அதாவது இவரோட நாற்பதாவது வயசுல இருந்து ஐம்பத்தொன்பதாவது வயசு வரைக்கும் சனி தசா நடக்குது. சனி வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு பாக்கியஸ்தானத்துல இருக்காரு. பத்து பதினொன்னாம் அதிபதி பாக்கியஸ்தானத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாம இவரோட மகர ராசிக்கு சனி ராசிநாதன் வேற. சோ சனி தசா இவருக்கு பத்து பதினொன்னாம் அதிபதி தசைங்கிறதுனாலையும் ராசிநாதன் தசைங்கிறதுனாலையும் இவருக்கு ஐடி ஃபீல்டுல ஒரு பெரிய குரோத் இருக்கு சனி தசால. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு அக்டோபருக்கு பிறகு, அதாவது இவரோட நாற்பதாவது வயசுல இவருக்கு ஐடி ஃபீல்டுல டெபுட்டி மேனேஜர் பொசிஷன் கிடைக்கும். இவர் சனி தசால சனி புத்தி, புதன் புத்தி, கேது புத்தி, சுக்கிர புத்தி இந்த நாலு புத்தி முடிகிற வரைக்கும் அந்த டெபுட்டி மேனேஜர் பொசிஷன்ல இருப்பாரு. கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் இவர் டெபுட்டி மேனேஜர் பொசிஷன்ல இருப்பாரு. அதாவது இவருக்கு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்கு மேல டெபுட்டி மேனேஜர் பொசிஷன் கிடைக்கும். அந்த டெபுட்டி மேனேஜர் பதவி இவருக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் அக்டோபர் ரெண்டாயிரத்தி முப்பத்தெட்டு வரைக்கும் நீடிக்கும். அதுக்கப்புறம் இவருக்கு சனி தசால சூரிய புத்தி, அதாவது அஞ்சாம் அதிபதி புத்தி நடக்கும்போது இவர் ஐடி கம்பெனியில சீனியர் மேனேஜர் ஆயிடுவாரு. அந்த சீனியர் மேனேஜர் பதவி இவருக்கு சனி தசா முடிகிற வரைக்கும் கிட்டத்தட்ட அக்டோபர் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் இவருக்கு சீனியர் மேனேஜர் பதவி நீடிக்கும். அதாவது இவரோட ஐம்பதாவது வயசுல இருந்து ஐம்பத்தொன்பதாவது வயசு வரைக்கும் ஐடி கம்பெனியில சீனியர் மேனேஜரா இருப்பாரு. இவரோட ஐம்பத்தொன்பதாவது வயசுல இருந்து இவரோட மேச லக்னத்துக்கு ஆகாத ஆறாம் அதிபதி புதன் தசா ஆரம்பமாகும். அப்ப இவர் இந்த ஐடி ஃபீல்டுல இருக்க மாட்டாரு. புதன் தசால இவருக்கு கிட்டத்தட்ட ரிட்டையர்மெண்ட் தான். மேச லக்னத்துக்கு ஆகாத புதன் தசா இவருக்கு ஐம்பத்தொன்பதாவது வயசுல வருது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.